Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மொத்தமாக ரெண்டு ஜோடி கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. இப்போ பார்க்கக்கூடிய இந்த ஜோடி கிடாரி கன்று பதினஞ்சு மாதத்து கன்று, நல்ல சுழி சுத்தமாக இருக்குது. ரெண்டு கன்றுமே பாருங்கள் ஒரே சேமாக நல்ல நெட்டுவாட்டமாக இருக்குது. நல்ல ஜாதி கன்றுங்க. கன்று இந்த ஜோடி கன்றை குறையே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு கலர் விழுந்திருக்கு. அதேமாதிரி நல்ல ஆரோக்கியமாக நல்ல சுழி சுத்தமான கன்று, மேய்ச்சலுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பரான கன்றுன்னு சொல்லியிருக்காரு. வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நல்ல ஆரோக்கியமான கன்றுங்க. கன்று பாருங்கள், இரண்டு கன்று ஏதாவது குறை சொல்கிற மாதிரி இருக்கான்னு சொல்லி நல்ல சதைப்பிடிப்பாக நல்ல கறி ஏத்தத்தோடு வச்சுருக்காரு. வளர்ப்புக்கு அவ்வளவு லட்சணமான கன்று. நீங்கள் வீட்டில் வாங்கி கட்டினீங்கனாலும் பார்க்குறவங்க இந்த கன்றை பழிக்கவே முடியாது, அவ்வளவு தரமாக இருக்குது. இந்த கன்றினுடைய ரேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபா மட்டும்தாங்க. இந்த ஜோடி கிடாரி கன்று நல்ல தரமான கன்று. இந்த ரேட்டுக்கு நீங்கள் வெளியில் போனால் எங்கேயுமே வாங்க முடியாது. ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுக்குறாரு. கண்டிப்பாக வாங்கிக்காங்க. அதே மாதிரி இப்போ பார்க்கக்கூடிய இந்த ஜோடி கிடாரி கன்று பார்த்தீங்கன்னா பத்து மாதத்து கன்றுன்னு சொல்லியிருக்காரு. இதனுடைய விலை வெறும் இருபத்தி மூணாயிரம் ரூபா மட்டும்தான் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக வாங்கிக்காங்க. கால் பண்ணி உடனே பேசி வாங்குங்க. ஏன்னா கன்றுகள் நிறைய ஒரு இடத்துல சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. இந்த கன்று பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு எங்கேயாவது வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்கள். கம்பேர் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து அவர் இடத்துல வாங்கிக்கலாம். நீங்கள் இன்னும் ரேட்டு குறைச்சி பேசினாலும் ஒரு ஆயிரம் ஐநூறு கம்மி பண்ணியே தரேன்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் நேரில் போய் பார்த்து பேசுங்க. அதாவது நேரில் போய் பார்த்து பேசுகிறதா இருந்தால் சேலம் மாவட்டம் மகுடஞ்சாவடிக்கு அருகாமையில் அழகப்பம்பாளையம் புதூர் என்ற பகுதியில் தாங்க மாட்டு வியாபாரி ராஜா அவர்கள் இந்த மாதிரி தரமான கன்றுகளாக தேர்வு செஞ்சு வாங்கிட்டு வந்து விற்பனை செய்கிறாரு. கண்டிப்பாக நீங்கள் அவருடைய இடத்துக்கு போங்க, ரேட் கம்மி பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்காரு. நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்கன்னா கூட போதும், ரேட்க்கு அனுசரித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய ராஜா அவருடைய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. பேசி இந்த மாதிரி நல்ல தரமான கன்றுகளாக வளர்ப்புக்கு பெஸ்ட்டான கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிட்டு வாங்க. நாளைக்கு அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.